ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பஞ்சு பஞ்சுன்னு இட்லியும் மொறு மொறு தோசைக்கும் இப்போ வந்து நம்ம மாவு வந்து அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு அரிசியும் உளுந்தம்பருப்பும் எடுத்து வச்சுக்கலாம். இது மெயின் இன்க்ரீடியன்ட் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா அவல் சேர்க்க போகிறோம். அவல் தான் இதில் வந்து ஹைலைட்டு. ஓகேவா? நல்லா அலசிட்டு வந்தாச்சு. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். அதை ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமும் உப்பு உப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறேன். சோடா உப்பு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. இது மறுநாள் காலையில் இப்படி ஆயிடுச்சு. அந்த அப்படியே நம்ம வந்து இப்போ இட்லி ஊற்றி வச்சோம்னா இட்லி நல்லா பஞ்சு பஞ்சுன்னு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது இட்லி வந்து நல்லா அவிஞ்சிருச்சு. பார்த்தாலே தெரியும் எப்படி ஃபொஃபுன்னு இருக்குன்னு. நான் சோடா உப்பு எதுவுமே கலக்கலை, வெறும் உப்பு மட்டும்தான் கலந்துருக்கேன். இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். அதே போல் துணியில் உங்களுக்கு ஒட்டவும் செய்யாது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ பார்க்க.